செப்பரேட் ஃபேமிலி எது உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு தோணுது?
ஜாயிண்ட்டு தான்.
எப்படி சொல்கிறீங்க? என்ன அட்வான்டேஜ்?
கண்டிப்பாக ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா அவங்க பார்த்துக்கலாம். இப்போ அப்பா அம்மா இருக்காங்க, இல்லை பிரதர் சிஸ்டர் இருக்காங்கன்னா கூட அவங்க பார்த்துக்கலாம், அவங்க பார்த்துக்குவாங்க.
ஸோ
இப்போ குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்கள பார்த்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறோம், இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாலும் they pitch in. So அது யூஸ் தானே
ஸோ இது மாதிரி அவங்க ஒய்ஃப் வர்றவங்களுக்கு அது மாதிரி தோண மாட்டேங்குது.
சார். அது வந்து அப்படின்லாம் சொல்ல முடியாது, அவங்களுக்கு தோண மாட்டேங்குது. அது அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டை க்ரியேட் பண்ணி கொடுக்குறதும் அந்த ஜாயிண்ட் ஃபேமிலியோட சிஸ்டமோட இதில் இருக்கணும்
ஏன்னா இன்னைக்கு இருக்கிறதுல நிறைய குறைஞ்சிட்டு வருது. நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக. இது வந்து ரெண்டு சைடுமே பண்ணணுங்க. இது வந்து ஒரு பொம்பளை மட்டுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஜாயிண்ட் ஃபேமிலியில் போகணும் அப்படின்ற மாதிரியும் கிடையாது. அந்த ஆம்பளையும் கல்யாணம் பண்ணுற புருஷனும் வந்து அதுக்கான ஒரு பர்டிகுலர் என்விரான்மெண்ட்டை க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். கரெக்டாக?
ம்.
ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருந்தால் இது மாதிரிலாம் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையை அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்தா அவங்க இருக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
ஸோ அது ஒய்ஃப் சைடு ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, உங்கள் சைடு ஃபேமிலியாக இருந்தாலும் ஓகேவா?
கண்டிப்பாக இதில் என்ன தப்பு இருக்குது? இன்றைக்கி இருக்கிற காலத்தில் இப்போ டேக் ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு வீட்டிலே இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரே சிங்கிள் சைல்டு, அந்த girl is a single child அப்படின்னா அந்த பையன் வந்து அந்த பொண்ணு வீட்டோட போய் இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி ஒரு பையன் வந்து சிங்கிள் சைல்டாக இருக்கிறான் அப்படின்னா அந்த பொண்ணு அந்த பையனோட இருக்க அவங்க அப்பா அம்மா பார்த்துக்கிறதும் தப்பு கிடையாது. ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படின்றது அவங்களுக்கும் யூஸு, அவங்க அப்பா அம்மாவுக்கும் அதில் வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? இல்லை தன்னன் தம்பி அப்படின்னா அவங்களுக்கும் அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும் அண்ணன் தம்பியோட இருக்கிறதுல. பட் இதில் வந்து ஈக்குவேஷன்ஸ் தான். அகேன் ஒரு வீட்டில் ரெண்டு பொம்பளைங்க இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்கன்றது தான் முக்கியம். அதை அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை அந்த ஆம்பளைங்க தான் அதை செஞ்சு கொடுக்கணும். கல்யாணம் பண்ணி கூட்டு வராங்கன்னா அதை they have to do that இல்லையா?
ஸோ யங்ஸ்டர்ஸ் அது மாதிரி இல்லாமல் தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்.
சார் இன்றைக்கி வந்து ஏன் குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படின்னா டிஸ்பிளேஸ்மெண்ட்டு தான் நிறையா. எத்தனை பேர் வந்து அவங்களோட சொந்த ஊர்லேயே அவங்க வேலை செய்கிறாங்க? ரொம்ப கம்மி.
ம்.
அவங்க பிறந்திருக்கிறது வேறு எங்கேயோ ஒரு ஊர், பட் சூழ்நிலை காரணமாக அவங்க வேறு இன்னொரு இடத்துக்கு வந்து வேலை செய்கிறாங்க. அப்படி வேலை செய்யும் போது அவங்க அவங்களோட மொத்த ஃபேமிலி இங்கே கூட்டு வந்து ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியை இன்னொரு இடத்துல அவங்க செட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ ஒரு புருஷன் பொண்டாட்டி அவங்க தான் நடத்தி ஆகணும். ஸோ அதனால தான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த அப்பார்ட்மெண்ட் அப்படின்றது வரதே அதனால தான் வருது, சரிங்களா? ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி அப்படின்னா ஒரு அட் மினிமம் ஒரு டியூப்ளெக்ஸ் அப்பார்ட்மெண்ட்டாக தான் அவங்களுக்கு வேணும். ஏன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும். இதே ஒரு சின்ன ஃபேமிலி அப்படின்னா ஒரு சின்ன ஸ்பேஸ் போகிறோம். இன்றைக்கி சென்னையிலையோ இல்லை ஏதோ மெட்ரோபாலிஸில் அவங்க வேலை செய்கிறாங்கன்னா அவ்வளோ பெரிய ஸ்பேஸை வாங்கணும் அப்படின்றதே it is big cost அவங்களுக்கு, ரைட்டா? அந்த காஸ்ட் எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது. யார் அஃபோர்ட் பண்ண முடியுதோ அவங்க இருக்க முடியும். அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க அவங்க நியூக்ளியர் தான், சூழ்நிலை காரணமாக தான் இருக்கிறாங்க. It's not that அவங்க வாண்டடாக அதில் இருக்கணும்லாம் யாருக்குமே அந்த மாதிரி ஒரு இது கிடையாது.
ப்ரைவசின்றாங்க.
ப்ரைவசி அதாங்க நான் சொன்னேன். ப்ரைவசின்றதுக்கு தேவை, தேவையில்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஒரு கப்புள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு ப்ரைவசி தேவை, அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். அந்த ஸ்பேஸை கொடுக்கறதும் அந்த ஜாயின்ட் ஃபேமிலி கொடுக்கணும். சி, ஒரு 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 ஒய்ஃப் வந்து ஒரு புருஷனுக்கு சம்திங் சமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கிற அண்ணியாரோ இல்லை நாத்தனாரோ they should not infringe. நீ இது பண்ணக்கூடாது, இது அவனுக்கு பிடிக்காது, நீ செய்யாத அப்படின்றது she is not suppose to do that. அந்த ஸ்பேஸை கொடுக்கணும். அப்படி கொடுத்தா அது வளரும். இல்லை கொடுக்கல, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா அது அப்படி தான் இருக்கும். இந்த காலத்தில் வந்து நீ அடிபணிஞ்சு போகணும், நீ அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு பொம்பளை கிட்ட சொல்ல முடியாது. அது கிடையாது. அந்த கான்செப்ட்லாம் it's over. அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், அவ்வளோதான்.